எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2026 அரசியல் அறிவோம் பகுதி 4இல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தெற்கு மண்டலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசியலில் ஒரு மண்டலம் எப்போதும் உணர்ச்சியும் வரலாறும் அரசியல் அதிர்வுகளும் நிறைந்ததாக இருந்தால் அது எந்த மண்டலம் தெரியுமா? அதுதான் தெற்கு மண்டலம். மதுரை முதல் கன்னியாகுமரி வரை ஒவ்வொரு மாவட்டமும் ஒரு அரசியல் கதையை தன்னுள் வைத்திருக்கும் பகுதி. தெற்கு மண்டலம் என்பது தமிழ்நாட்டின் வரலாற்று, கலாச்சார, சமூக அரசியல் மையம். இந்த மண்டலம் வெறும் தேர்தல் பகுதி மட்டுமல்ல, அரசியல் இயக்கங்கள் உருவான இடம் கூட. மொத்தம் சட்டமன்ற தொகுதிகள் பார்த்திங்கன்னா 234இல் தெற்கு மட்டுமே ஒரு 51 தொகுதிகளை தன்னுள் வைத்திருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா தெற்கு மண்டலம் அந்த ஆரஞ்சு கலர், ரெட் கலர் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே வந்து கீழே இருக்கிறது, கீழ்ப்பகுதியில் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெற்கு மண்டலத்துக்கு கீழே வர்றது தான். மதுரையிலேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் ஃபுல்லாகவே தெற்கு மண்டலம் தான். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், ஒரு தென்பகுதி மட்டும்தான். திண்டுக்கல் நம்ம இதில் எடுத்துக்கல. இருந்தாலும் மதுரை, தேனி, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இது எல்லாமே இந்த பகுதியில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், தேனியிலிருந்து மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து தெற்கு மண்டலம்னு சொல்லலாம். ஓகேவா? இதில் பாருங்கள், மதுரையில் பாருங்கள், மதுரை மத்தி, மதுரை கிழக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலூர், சோழவந்தான், திருமங்கலம், திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி இதெல்லாமே வந்து இது கீழே மதுரை மாவட்டத்துக்கு கீழே தான் வரும். மதுரையில் உங்களுக்கே தெரியும், டிஎம்கே, ஏடிஎம்கே வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிற ஓட்டு பேங்க் வந்து இங்கே அப்படியே இருக்குது மதுரையில். பிஜேபியும் வந்து கொஞ்சம் வலுவாக இருக்கிற ஏரியா தான் இந்த ஏரியாலாம். ஓகேவா? அதுதான் இந்த மதுரை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தேனி. இதில் ஆண்டிப்பட்டி, பொடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம். இங்கேயும் as usual DMK and ADMK வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியாஸ் தான் அதெல்லாமே. இப்போ விஜய் ஃபேக்டர் வந்து டிவிகே கட்சி வந்ததுனால அவரோட ஓட் வந்து எந்த கட்சியை வந்து பிரிக்குங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்துகிட்ருக்கு. அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கூட. இது பாருங்கள், நெக்ஸ்ட்டு காரைக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, திருப்பத்தூர் இதெல்லாம் வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கீழே வரும். சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடி. இங்கேயும் வந்து அதே மாதிரி காங்கிரஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ஏரியாலலாம். அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், சாத்தூர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்சுழி, விருதுநகர் இங்கெல்லாம் வந்து டிஎம்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியா. டிஎம்கே, ஏடிஎம்கேயும் கொஞ்சம் டஃப் கொடுக்கும். டிஎம்கே கொஞ்சம் நல்லாவே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியான்னு சொல்லலாம். தங்கம் தென்னரசு அவர்கள், சிவகாசியில் வந்து ராஜேந்திர பாலாஜி, இன்னும் நிறைய பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்கிற இடம் தான் இது. நெக்ஸ்ட் பாருங்கள், முதுகுளத்தூர், பரமக்குடி, ராமநாதபுரம், திருவாடனை, இதெல்லாம் வந்து தென் மாவட்டத்துக்கு கீழே வர்றது தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா தெற்கு மாவட்டத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு கேஸ்ட் பேஸ்டு ஓட் பேங்க் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு சொல்லலாம். நிறையா கம்யூனிட்டிஸ் இருக்குது, நான் நிறையா பேர் சொல்ல விரும்பல. அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ண ஓட் பேங்கர்ஸ் வந்து நிறையா இருக்காங்க. இங்கே பாருங்கள், கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், விளாத்திக்குளம், இதெல்லாம் வந்து இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக் கீழே வர்றது. இங்கே வந்து இந்த நாடார் சமூக ஓட்டுக்கள், இன்னும் நிறையா கேஸ்ட் இருக்காங்க. அந்த கேஸ்ட் பேஸ்டு ஓட் பேங்க் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த ஏரியாவில். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தென்காசி டிஸ்ட்ரிக்டில் ஆலங்குளம், கடையநல்லூர், சங்கரன் கோவில், தென்காசி, வாசுதேவநல்லூர், இதெல்லாம் வந்து இந்த தென்காசி டிஸ்ட்ரிக் கீழே வர்றது. இங்கேயும் பிஜேபி, அந்த காங்கிரஸ் இவங்க எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியா தான் இந்த ஏரியா எல்லாமே. காங்கிரஸ் எப்போவுமே இந்த ஏரியாவில் பிஜேபி காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, பாளையங்கோட்டை, ராதாபுரம், திருநெல்வேலி, இங்கேயும் அப்படி தான் டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ் இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியா இந்த ஏரியாவில். காம்படிஷன் வந்து இந்த டைமில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகுது 2026இல். நெக்ஸ்ட்டு குளச்சல், கன்னியாகுமரி, கிள்ளியூர், நாகர்கோவில், பத்மநாபபுரம், விளவங்கோடு, இதெல்லாம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழரோட எஃபெக்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவிலாம். டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, டிவிகே கட்சி, விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட பங்குகளுமே விரிவாக நம்ம அலசி ஆராய போகிற வர்ற வீடியோஸில் எல்லாத்துலேயுமே. இது எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நடுநிலையான வீடியோஸ் தான் எல்லாமே. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு எப்போவுமே தேவை. அதனால் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.